அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் சகோதர ஒற்றுமை எப்படி இருக்கும்? ஒரு சில இடங்களில் பார்த்தால் அண்ணன் தம்பிகள் அடித்துக் கொள்வார்கள். ஒரு சில இடங்களில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் நல்ல ஒற்றுமையான குடும்பம் அமைந்திருக்கும். ஒரே குடும்பமாக கூட வாழும் சூழ்நிலை இருக்கும். அப்பா, அம்மா, தங்கைகள், தன் உடன் பிறந்த சகோதரர்கள், அவர்கள் பிள்ளைகள் அனைவரும் ஒரே குடும்பமாக வாழும் சூழ்நிலையும் இருக்கும். இவை அனைத்துமே அவர்கள் ஜாதகப்படியே அமையும். எப்போதும் நான் சொல்வது, ஜோதிடம் 100% உண்மை. அதில் இல்லாதது எதுவுமே நடக்காது. அப்படி பார்க்கும்போது சகோதர ஒற்றுமைக்கான ஜாதக கிரக நிலை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ஜாதகத்தில் சகோதரரை குறிக்கும் இடம் லக்னத்திற்கு 3ஆம் இடம். சகோதரர்களை குறிக்கும் கிரகம் செவ்வாய். இவர்கள் இருவரும், அதாவது 3ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாயும் ஒருவர் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கும் 3ஆம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்க வேண்டும். லக்னாதிபதியும் அதில் சேர வேண்டும். லக்னாதிபதி, 3ஆம் அதிபதி, செவ்வாய் இவர்கள் மூவரும் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் தன் சகோதரர்கள் எல்லாம் கூடி ஒரே குடும்பமாக வாழும் நிலை ஏற்படும். இதில் யாரேனும் ஒரு சகோதரருக்கு இந்த கிரகநிலை இல்லை என்றால் கூட அவர் மட்டும் தனித்து வாழ்வார், இவர்களுடன் சேரமாட்டார். ஆனால் இவர் அவருக்கு உதவி செய்வார் எந்த நிலையிலும். அதே போல இந்த சகோதரர்கள் சண்டையிட்டுக் கொள்வதற்கான காரணம் என்ன என்று பார்ப்போமேயானால், இவர்கள் ஜாதகத்தில் அண்ணனுடைய செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அதே செவ்வாய் அவர் தம்பி ஜாதகத்தில், சகோதரர்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த ஜாதகத்திற்கு செவ்வாய் எங்கிருக்கிறாரோ அந்த இடத்திலிருந்து ஆறாவது கட்டத்தில் சகோதரர்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருப்பார். இப்படி சஷ்டாசகமாக வரும்போது அந்த ஜாதகர்களுக்கு சகோதரருடன் ஒற்றுமை இருக்காது. அடிக்கடி சண்டை வரும் சூழ்நிலையும் ஏற்படும். அதேபோல் சொத்து பிரச்சனைகளும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்காக இவர்கள் அடித்துக் கொள்வார்கள். அதுவே 2-3 சகோதரர்கள் இருந்து அதில் யாராவது இருவருக்கு ஒரே இடத்தில் செவ்வாய் இருந்து மூன்றாம் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். இவரை ஒருவரை மட்டும் தனியாக கழட்டி விட்டு விடுவார்கள். அதே போல யாருக்கு மூன்றாம் அதிபதியும் செவ்வாயும் நன்றாக இருந்து லக்னாதிபதி அவர்களுக்கு பகை பெற்ற கிரகமாக இருந்தாலும் இவர்களுக்குள் சகோதர ஒற்றுமை வர வாய்ப்பில்லை. அதாவது சண்டையும் வராது, நட்பும் வராது. இது போன்ற ஏதாவது ஒரு விசேஷங்கள் மட்டும் கலந்து கொள்ளும் நிலையில் இருப்பார்கள். இவர் வீட்டு விசேஷத்துக்கு அவர் வருவார், அவர் வீட்டு விசேஷத்துக்கு இவர் வருவார். ஆனால் இவர்களுக்குள் ஒற்றுமை இருக்காது. அதே போல பெண்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த சகோதரத்துவம் ஒரு வீட்டில் பெண்கள் மட்டுமே இருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், ஒரு வீட்டில் பெண்கள் மட்டுமே 3 பேர் 4 பேர் கூட இருக்கிறார்கள். ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் சகோதரிகள் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்றாலும் இந்த மூன்றாம் இடம் செவ்வாய் லக்னம் மூன்றும் தொடர்பிட வேண்டும். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் இதே போல கிரக நிலையில் இருக்க வேண்டும். ஜாதகத்தை எடுத்து பார்த்தவுடன் சொல்லிவிடலாம் இந்த நிலை இருக்கிறதா இல்லையா என்று. லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருந்தால் கூட ஒற்றுமை பாதிக்கும். அதாவது தேவையான நேரத்தில் சந்தித்துக் கொள்வார்கள், தேவையில்லை என்றால் விலகி விடுவார்கள். எப்போதும் அவர்களுக்குள் ஒரு நல்ல பிணைப்பு இருக்காது.
இந்த சகோதரர்கள் ஒற்றுமைக்கு நாம் பரிகாரம் செய்ய முடியுமா? ஒற்றுமை ஏற்பட என்றால் இல்லை. இவை பரிகாரத்துக்கு கட்டுப்படாது. தேவையில்லாமல் நாம் பரிகாரம் செய்தாலும் கிரக நிலை மாறப்போவதில்லை. ஆகவே அவரவர்கள் அவரவர்கள் ஜாதகத்தை எங்கள் போன்ற ஜோதிடர்களிடம் காண்பித்து இந்த சகோதரன் ஒற்றுமை ஏற்படுமா இல்லையா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்கள் பார்க்க ASTRO MADHAVAA சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். தினம் வரும் ஜோதிடம் என்ற தலைப்பிலும் அதில் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதில் உள்ள எல்லா விதிகளும் தாங்கள் பார்த்து கொண்டே வந்தால் நீங்களும் ஜோதிடராகலாம். ஜோதிடம் பார்க்க என்னையும் அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. மேலும் ஒரு நல்ல பதிவுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.